யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை. யாருக்கு யார் சொந்தமாவதென்று தேவதைகள் வந்து சொல்வதில்லை. விதி என்ற காட்டிலே.
Excuse me ma'am, may I come in? Yes, come in. Happy morning ma'am. Happy morning Meera. சொல்லுங்கள், என்ன விஷயம்? மேம், வீட்டிலேருந்து பால் பாயாசம் வந்திருக்கு. உங்களை பார்த்தா இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கீங்க. என்ன விஷயம் மேம்? உங்களுக்கு ஏதாவது மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா? என்ன மேம், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம் போலயே. நீங்கள் பார்க்குற பார்வையை பார்த்தா அப்படிதான் தெரியுது. மீரா, ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா? இல்லை மேம். ஏன் திடீர்னு கேட்குறீங்க? இல்லை, காலையிலே வேறு வேலை வெட்டி இல்லை போலயே, அதான் என்கிட்ட வந்து வம்பு இழுத்துட்டு இருக்கீங்க. மேம், நான் வம்பு இழுக்கணும்லாம் பேசல மேம். இன்னைக்கு ரொம்ப பார்க்கறதுக்கு க்யூட்டாக அழகாக இருக்கீங்க. அதுவும் இல்லாமல் வீட்லேருந்து பால் பாயாசம்லாம் வந்திருக்கு. உங்கள்கிட்ட ஒரு சேஞ்ச், அதனால தான் கேட்குறேன். ஒரு வேளை உங்களுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களோன்னு. மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணால் கண்டிப்பாக ஓகேவா, கண்டிப்பாக உங்களுக்கு நான் இன்விடேஷன் பண்ண பிரகாஷ் குரூப் ஆஃப் கம்பெனியோட மேனேஜர் மீராவுக்கு பத்திரிக்கை வைக்காம இந்த இலக்கியாவோட கல்யாணம் நடக்காது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. ஏன் உங்களுக்கு தெரியாமல் நான் கல்யாணம் பண்ணிட்டு போக மாட்டேன். இல்லை மேம், மார்னிங்கே பால் பாயாசம் வந்திருந்ததேன்னு கேட்டேன், அதனால தான். அதை டேரெக்டாகவே கேட்டிருக்கலாமே. என்ன மேம், வீட்டில் ஏதாவது விசேஷமா இல்லை ஏதாவது ஹாப்பி நியூஸா, அதனால பால் பாயாசம் வச்சாங்களா அப்படின்னு நீங்கள் டேரெக்டாக கேட்டிருந்தாலே நான் டேரெக்டாக பதில் சொல்லியிருப்பேன். அதை விட்டுட்டு ஏன் இப்படிலாம் சுற்றி வளைச்சு கேள்வி கேட்டுட்ருக்கீங்க? இப்போ வீட்டில் ஏதாவது விசேஷமா மேம்? தெரிஞ்சுக்காம போக மாட்டீங்க அப்படி தானே? அப்படி இல்லை மேம். ஆ நைட்டு எங்கள் அத்தை தூங்கிட்டு இருந்தாங்களாம். அடுத்த ராத்திரியில் ஒரு கனவு வந்துச்சான். அந்த கனவு வந்தோடனே அவங்களுக்கு முழிப்பு வந்துருச்சான். என்னடா இப்படி ஒரு கெட்ட கனவு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டவங்க என்ன பண்ணலான்னு கிச்சனுக்கு போயிருக்காங்க தண்ணி குடிக்கிறதுக்கு. தண்ணி குடித்தோடனே திரும்பி பார்த்தாங்களாம், சுகர் பாட்டில் இருந்துச்சான். ஸோ சுகர் என்னடா நம்ம கண்ணில் பட்டுருச்சேன்னு யோசிச்சப்ப தான் சரி சுகரை வச்சு நம்ம ஏதாவது மெனு பண்ணுவோம்னு யோசிச்சு விடிய விடிய தூங்காமல் உட்காந்து பால் பாயாசத்தை பண்ணியிருக்காங்க. புரியுதா? அப்படி அவங்க விடிய விடிய தூங்காமல் இருந்தது காரணம் தான் காலைல ஆஃபீஸ்க்கு வந்த பால் பாயாசம். மேம், உண்மையாகவே இதான் காரணமா? உங்களெல்லாம் மேனேஜராக செலக்ட் பண்ணதை நினச்சி டூ இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன் மீரா. புரியுதா? இப்போ நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு செகண்ட் நீங்கள் நின்னீங்கனாலும் இதுக்கப்புறம் நான் வருத்தப்பட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த போஸ்டிங்கில் இருக்க மாட்டீங்க. புரியுதா? போயிட்டேன் மேம். கிளம்புங்க. இப்போ என்ன கேட்டுட்டோன்னு இப்படி கதை சொல்லி அனுப்புகிறாங்க?
சஞ்சய், என் செல்லக்குட்டி.
பைத்தியம் பேசாதானே, எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ண? அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்படிதான் சொல்லுவேன், அப்படிதான்டா நான் சொல்லுவேன். எதுக்குடா எனக்கு ஃபோன் அடிச்சேன்? நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணல, நீ எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ற? You are my best friend. சீப்பேன். ரோசக்கார நண்பா உனக்கு ரோசம் அதிகண்டா, ரோசம் அதிகண்டா, அதை விட பாசம் அதிகண்டா. அண்ணன் ரெண்டும் தான் கலங்குதையா, என்ன புண்ணியம் செஞ்சேன் உன்னை அடைய, நன்றி கடன் தீர்க்க என்ன கொடுப்பேன், உன் வேலைக்காரனாக வந்து போறப்பேன். சீ வாய மூடு. மச்சான் நைட்டு திட்டது மட்டும் இல்லாம எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன கொலகாரனா பாப்பீங்கன்னு சொன்னியாமே. திமிரு தான் உனக்கு என்ன திமிரு தானே? நைட்டு எதுக்கு என்கிட்ட சொல்லாம வெளியில போனேன்? உன்கிட்ட சொன்னேன் தானே எந்த டைமுக்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் என்ன கூப்பிடுன்னு. அப்படி இருக்கும்போது என்ன இதுக்குடா நீ போன? அப்புறம் வாயில ஏதாவது வந்துரு சொல்லிட்டேன். அஞ்சய் நைட் டைமு சரி தூங்கிட்டு இருப்ப, டிஸ்டர்ப் பண்ண வேணாமே தான். எனக்கு ஒரு மாதிரியா இருந்தா நான் கூப்பிட்டுருக்க மாட்டேனாடா. அப்படிலாம் எனக்கு தான் ஆயிடாதுடா நீ இருக்கும்போது. எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? எனக்கு தான் தெரியும். எனக்கும் தெரியுமே என் சஞ்சய் கஷ்டப்பட்டிருப்பான்னு. பட் நைட்டு என் சஞ்சயை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். முத நாளே பாடா படுத்திட்டோம் அவனை தூங்க விடாம. சரி இன்னைக்காச்சும் தூங்கட்டும், டெய்லி அவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, போய் மொத்தமா நேர்ல டிஸ்டர்ப் பண்ணிக்கலாம் தான் மச்சான் நைட்டு உனக்கு ஃபோன் பண்ணல. இப்போ எல்லாம் ஓகே தானே, எதுவும் பிரச்சனை இல்லையே? எந்த ஆங்கிள் பேசினாலும் அந்த பைத்தியக்காரி ஒரே ஆங்கிள் தான் பேசுறா. அதனால அவள்கிட்ட பேசி பிரயோஜனமே கிடையாது. இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் நம்ம வேற மாதிரி தான் அந்த பிரச்சனையை ஹேண்டில் பண்ணணும். அதனால இன்னைக்கு மீட்டிங் முடிஞ்சோடனே எப்படியும் கிளம்பிடுவேன், வந்து பார்த்துக்கலாம். மனசுல ஆசைலாம் இருக்கு, பட் வெளியில தான் சொல்ல மாட்டா. சரி பாத்துக்கலாம், அதெல்லாம் விடு, எனக்கு எதுவும் ஆகாது. நீ ஃபர்ஸ்ட் மைண்ட் ரிலாக்ஸா இரு, நான் இன்னைக்கு வந்துருவேன், ஓகேவா? உன் ஆசைய உங்க வீட்டில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. பெங்களூர்ல நம்ம வீட்டில் நந்தினி கூட தான் ஸ்டே பண்ணியிருக்கன்றதும் மல்லிகா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால நீங்க வந்து முடிவு எடுக்கிறீங்களோ இல்லையோ, வீட்டில் இருக்கிறவங்க முடிவு எடுக்கலாம்னு இருக்காங்க. ஏய், என்னடா சொல்றா? ஆமா பின்ன மல்லிகா கிட்ட ஃபோன் பண்ணி அம்மா சாப்பாடு செய்யறதுக்கு சொல்ல மாட்டாங்களா நீ பெங்களூர் போயிருக்க அப்படின்னா? இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும் தான், தெரிஞ்சதான் தேவையில்லாம மாட்டிக்கிட்டோம். ஆமா சஞ்சய், யோசிக்காம விட்டுட்டேன் தான். பட் எனக்கு ஹோட்டல் அப்படின்லாம் யோசிக்க தோணல. ஹோட்டலில் போய் தங்குறதுலாம் நல்லா இருக்காது. அதனால தான் நான் அந்த தாட்டுக்கே போகல. வீட்டில் தான் கூப்பிட்டு போய் தங்க வைக்கணுன்றதுனால தான் இங்கே கூப்பிட்டு வந்தேன். சரி அதான் தங்க வச்சுட்டு வீட்டில் மாட்டிக்கிட்டியே. அம்மா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, வா வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம். அண்ணா முடிவுடா? நடிச்சிடுவேன் கொஞ்சமா இருன்னா நடிச்சிடுவேன். என்ன முடிவு எடுத்திருப்பாங்கன்னு உன்னால கெஸ் பண்ண முடியும். அதனால கம்முன்னு மூடிக்கிட்டு வா, நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. எதுவாக இருந்தாலும் நீ வந்து வீட்டில் பேசிக்கோ. சரி மச்சான், நீ ரொம்ப கோவமா இருக்க, அதனால லவ் you bye. But சேஃபாக இருந்தா திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனையில் கால் பண்ணாமல் இருந்தேன் அப்புறம் பார்த்துக்க தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். சரி இதுக்கப்புறம் பண்ணாமல் இருக்க மாட்டேன், போதுமா? ம் சரிடா, நான் ஒர்க்லாம் முடிச்சுட்டு கிளம்பும்போது உனக்கு கால் பண்ணுறேன். சரிடா. உண்மையை தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா தெரிஞ்சுக்க முடியாது போலயே. எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி உருன்னே இருக்கா, பேசும்போது ஃப்ரீஸ் ஆகுறா, திடீர்னு நார்மல் ஆகிறா. இவள்கிட்ட என்ன உண்மையை தெரிஞ்சுக்கிறது?
படைத்தான் இறைவன் உனையே, மலைத்தான் உடனே அவனே. அழகை படைக்கும் திறமை முழுக்க உன்னுடன் சார்ந்தது, என் விழி சேர்ந்தது. விடிய விடிய மடியில் கிடக்கும் பெண்.
சார் போகலாமா?
ம், போகலாம். என்ன இப்படி வந்து நிற்கிறான்? ஐயோ, எந்த ஆங்கிளில் பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் நம்ம கண்ணுக்கு மட்டும் இவ கண்ணுக்கு லட்சணமாக அழகாகவே தெரியுறா. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ரோஹித், கோவமா இருக்க, கோவமா இருக்க, கோவமா இருக்க, அதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோண்ணே. இவகிட்ட நம்ம பேசக்கூடாது.
சார் மீட்டிங் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடலாம்ல, ரிட்டன் இங்கே வர தேவையில்ல. ஸோ நான் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டேன். என்ன சார் ஃப்ரீஸ் ஆகி நிற்கிறீங்க? கிளம்பிடலாம்ல அப்படியே.
தம்பி ரிட்டன் எப்படி இங்கே வருவீங்களா? லஞ்ச் ரெடி பண்ணி வைக்கட்டுமா இல்லை எப்படி தம்பி? சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் செய்வேன்.
இல்லைக்கா, எல்லாம் முடிஞ்சுது. அதனால் கிளம்ப வேண்டிதான். ரிட்டன் நான் இங்கே வரமாட்டேன். ஸோ அப்படியே கிளம்பிடுவேன்.
என்ன தம்பி வந்து இந்த டைம் ஒரே நாளில் கிளம்புறேன்றீங்க, ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போகலாம்ல.
எனக்கும் ஆசை தான்க்கா. என்ன பண்ணுறது, விதி வலியதில்லை. நம்ம என்ன பண்ணணும்னு யோசிச்சு வச்சுருக்கோம், அது மாதிரி தானே நடக்கும்.
கவலைப்படாத தம்பி, உன் மனசுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும்.
சரிக்கா, நான் கிளம்புறேன்.
ம், சரிங்க தம்பி, பார்த்து போயிட்டு வாம்மா. அப்பப்போ மீட்டிங்க்கு வந்தீங்கன்னா வீட்டு பக்கம் வா.
இதுக்கப்புறம் வர முடியுமான்னு தெரியல, வந்தா வரேங்க்கா.
எனக்கு நான் சொன்ன ஒர்க் டூ டேஸில் முடியணும், புரியுதா? உங்களால் முடிக்க முடியும் அப்படின்னா இந்த ஒர்க்கை கையில் எடுங்க. முடிக்க முடியாது அப்படின்னா ஸோ விட்டுருங்க. எனக்கு ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா அது ப்ராப்பராக முடிச்சு தரணும். அப்படி முடிச்சு தர முடியலன்னா ஏன் சார் ஒர்க்கை கையில் எடுக்கிறீங்க? பிரகாஷ் குரூப் ஆஃப் கம்பெனிக்குன்னு ஒரு மெத்தட் ஆஃப் ஒர்க் இருக்குது. ஸோ அந்த மெத்தட் ஆஃப் ஒர்க்கில் அவ்வளோ டேஸில் அந்த ஒர்க் முடிஞ்சிருக்கணும். இதுதான் சார் நாங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எங்கள் சைட்லேருந்து கிளைண்ட்க்கு எந்த ரிப்போர்ட்டும் போக போகிறதில்ல. ஸோ ஸ்டார்டேஜும் ஆக போகிறதில்ல. நீங்களும் அந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார் கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துட்றோம் சார். பிரகாஷ் சார் சொல்லி ஒரு ஒர்க் முடிக்காம இருப்போமா? ஸோ எங்கள் சைட்லேருந்து கொஞ்சம் டிலே ஆகுது, எங்களுக்கு புரியுது சார். பட் நீங்கள் சொன்ன டைமில் அது முடிச்சிடலாம் சார், ஒன்றும் இஷ்யூஸ் வராது.
முடிச்சா நல்லாயிருக்கும் சார். கண்டினியூவாக உங்ககிட்ட நாங்கள் அந்த ஒர்க்கை கொடுப்போம். அப்படி இல்லை எனக்கு இந்த மாதிரி தான் டிலே பண்ணி கொடுப்பீங்க, ஸோ நான் கால் பண்ணி உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த ஒர்க் நெக்ஸ்ட் டைம் உங்கள் கம்பெனி பக்கம் வராது. ஓகேவா?
பிரகாஷ் சார் கோவப்படாதீங்க சார், கண்டிப்பாக முடிச்சிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் சொன்ன டேட்டில் கண்டிப்பாக முடிச்சிருவோம்.
ஆண்டி பவி ரொம்ப நேரமா இங்கே உட்காந்துருக்கோம். எல்லாரையும் நோட் பண்ணியிருந்திருக்கேன்டி, ஆனா இந்த கார்த்தியை நோட் பண்ணாம விட்டுட்டேன் பாத்தியா? அவன் என்னடி பண்ணான் இப்போ? ஏய் உனக்கு தெரியுதா தெரியலையா, அவன் அடிக்கடி அந்த கான்ஃபரன்ஸ் ஹால் இருக்கே அது யாரும் யூஸ் பண்றதே கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த ரூம்குள்ள அடிக்கடி போயிட்டு வரான்டி. இவளுக்கு இவ பிரச்சனை, அவன் எந்த ரூமுக்கு போனா இவளுக்கு என்ன? அவனை லவ் பண்ண மாட்டாளாம், லவ்வை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாளாம். அப்படி இருக்கும்பொழுது அவன் இந்த ரூமுக்கு போறான் அந்த ரூமுக்கு போறான்னு கம்ப்ளைண்ட் வேற. ஆண்டி கௌதம் சார் இன்னைக்கு வரல பாத்தியா? ஆமாண்டி, மார்னிங்லேருந்து ஆளை காணோம். லீவா? லீவான்னு தெரியலையே, யார்ட்டையாவது போய் கேட்டா இதெல்லாம் ஒரு டவுட்டுன்னு கேட்க வந்துட்டியான்னு கேட்குறாங்க. அதனால இப்பெல்லாம் நான் டவுட் கேட்கறதே கிடையாது. என் அறிவை அதிகமாக்குறது இந்த கம்பெனி தான், என் அறிவை கம்மியாக்குறது இந்த கம்பெனி தானே. ஏண்டி ப்ராஜெக்ட்டுக்கு போனாங்க மேம், நேற்று நைட்டே வந்துருவாங்க, இன்னைக்கு காலையில் ஆஃபீஸ்க்கு வந்துருவாங்கன்னு நினச்சா இன்னும் ஆளை காணமேடி. அதான் எனக்கும் டவுட்டாக இருக்குது. நேற்று ப்ராஜெக்ட் மீட்டிங்னு போனவங்க நைட்டு வந்துருவான்ற மாதிரி தான் சொன்னாங்க. காலையில் ஆஃபீஸ் வந்துருவாமா அப்படின்னு சொன்னாங்க. நீ சொல்கிற மாதிரி நீ ஆளை காணும், என்னவா இருக்கும்? எனக்கு தெரியல. நீ இவள்கிட்ட கேட்டா அந்த கொஸ்டின் அப்படியே உள்ட்டா அடிச்சு திரும்ப என்கிட்ட கேட்குறான். அட போடி. ஏய் இப்போ அந்த பிரச்சனையை விடு. இந்த கார்த்தி உள்ள போய் என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்கணும்டி. எப்படி தெரிஞ்சுக்கிறது? எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா இவ்வளோ நேரம் ஏன் வெறிக்க வெறிக்க ரூமுக்கு வெளியில நின்று பாக்குற? பேசாம டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பாத்துரு. அந்த ரூம்ல தான் யாரும் இருக்க மாட்டாங்களே, இவன் போய் என்ன பண்றான்னு நீயே போய் பாத்துட்டு வா. அது ஒரு நல்ல யோசனை தானே. அந்த ரூமுக்கு தான் யாரும் போக மாட்டாங்களே, இவன் மட்டும் போறான் அப்படின்னா ஏதோ சம்திங் ராங் இல்ல. நான் போய் அப்பா பார்த்துட்டு வரவா? பார்த்துட்டு வா, மாட்டிக்காம இருஎன்ன. இந்த மீரா மேம் மட்டும் பார்த்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான், ஓவரா பேச ஆரம்பிச்சிடும். Please that's your limit okay அப்படின்னு. சரி, நீ யாராவது வந்தா எனக்கு சிக்னல் கொடுன்னா ட்ரை பண்ணுறேன். பட் மாட்டிக்கிட்டீங்கன்னா நீ என்னெல்லாம் காரணம் சொல்லக்கூடாதுன்னு நானும் உன்ன மாதிரி இங்கே உட்காந்து வேடிக்கை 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 வேணா பார்க்குறேன். ஆனால் ஹெல்ப்லாம் பண்ண முடியாது. நீ தான் போனமா வந்தமான்னு இருக்கணும். ஏய் நான் ஃபோன் எடுத்துகிட்டு தாண்டி போகிறேன், ஃபோன் எடுத்துகிட்டு போகிறேன். இதோ ட்ரெஸ் பேக்கெட்டில் இருக்குது. அதனால நீ யாராவது வந்தா கால் பண்ணு. நான் வைப்ரேட் மோடில் தான் போட்டு வச்சிருக்கேன். வைப்ரேட் ஆச்சு அப்படின்னா நான் வந்துடுறேண்ணே. சரி முயற்சி பண்ணுறேன். யாராவது வந்தாங்கன்னா யார் வராங்கன்னு பார்க்க தான் நேரம் கரெக்டாக இருக்கும். அந்த ரூம்குள்ளே டக்குன்னு வந்துருவாங்க. அந்த கேப்பில் நான் எப்படி ஃபோன் பண்ணேன்? சரி முயற்சி பண்ணுறேன் போ. எல்லாரையும் நோட் பண்ணிட்டோம். இன்னைக்கு இவனை நோட் பண்ணியே ஆகணும். அந்த ரூம்குள்ளே அப்படி போய் என்ன பண்ணுறான்? போனால் half an hour one hour வரவே மாட்டான்.
Sir, now I am getting another call, so I call back in ten minutes, okay? Sir, Sanjay bro ஏன் கால் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியலையே. டேய் எங்கடா இருக்கான்?
என்ன பேசுறானே கேட்க மாட்டேது. இங்கே ஃபோன் பேசுறதுக்கா வரான்? ஃபோன் பேசுறதுக்கு இடமே இல்லைனே.
சொல்லு ப்ரோ, ஏதாவது ப்ராப்ளமா? எனக்கு ஒரு எமர்ஜென்சி காலு, அதான் பேசுறதுக்காக வந்தேன். ஏய் உடனே வெளில வாடா.
பேசுறதே கேட்க மாட்டேது. இன்னும் கொஞ்சம் கிட்ட போவோன்னா அப்படி யார்கிட்ட அப்படி வந்து ஒளிஞ்சு நின்று பேசிட்டு இருக்கான்?
ஆம் ப்ரோ, என்னாச்சு?
ப்ரோவா? அண்ணன் கிட்ட பேசுறதுக்கா இப்படி வந்து ஒளிஞ்சு நின்று பேசிட்டு இருக்கான்? இவனுக்கு அண்ணாலாம் இருக்காங்களா? அண்ணன் கிட்ட பேசுறதா இருந்தா கூட ஏன் இப்படி வந்து சீக்கிரட்டா பேசணும்? வேற ஏதோ ஒரு முக்கியமான விஷயம். இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் கேட்போமா?
ஏ ப்ரோ சொல்லி தொலை.
இப்ப நல்லா கேட்கும். எப்படி பின்னாடி நின்று கேட்போம்.
டேய் டேய் நீ கான்ஃபரன்ஸ் ஹால் உள்ள போனதை பவி பாத்துட்டா போலடா. உன்னை போய் என்ன பண்றேன்னு பாத்துட்டு வரேன்னு சொல்லி கவிதாவை வெளில உட்கார வச்சுட்டா உள்ள வந்திருக்காளாண்டா. இப்பதான் கவிதா சொன்னா. உள்ள உள்ள யாரும்
டேய் டேய் டேய்.
டேய் டேய் எதுக்குடா இப்போ அழுவுற?
நீ என்ன கிஸ் பண்ணிட்டா?
டேய் டேய் நான் வேணும்னே பண்ணலடா. நான் உன் கிட்ட வந்து நீ என்ன பண்றேன்னு பார்க்க தான் வந்தேன். சடனா நீ திரும்பனியா, அதான் உதடு உதடு இடிச்சுக்கிச்சு.
ஒத்தடு ஒத்தடு இடிச்சுக்கிச்சான். ஏ எதுக்கு என்ன கிஸ் பண்ண? ஐயோ போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. நான் இவ்வளோ நாளாக காப்பாற்றி வச்சிருந்த என் மானம் மரியாதை கற்பு எல்லாம் போச்சு.
கற்பு போச்சா?
ஆமா கற்பு போச்சு. நான் என்ன சும்மா தோண தோணுன்னு பேசிக்கிட்டு அப்படியே சுற்றி வர்றதுனால நான் ஏதோ மாதிரி பையன் நினச்சிக்கிட்டியா? நான் ஒன்றும் அந்த மாதிரி பையன்லாம் கிடையாது. நான் ரொம்ப டீசெண்டான பையன். இதெல்லாம் எனக்கு செட்டே ஆகாது தெரியுமா? எங்கள் அம்மா என்னை எப்படி வளர்த்தாங்க, நான் எப்படிலாம் இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரே செகண்ட்ல என்ன இப்படி கெட்ட பையனாக்கிட்டேன்.
கெட்ட பையனா ஆக்கிட்டானா? டேய் ரொம்ப ஓவரா பில்டப் பண்றடா. ஃபீல் பண்ண வேண்டியது நானே, நீ எதுக்குடா ஃபீல் பண்ற?
ஆனா உனக்கு முத்தம் கொடுத்தேன், நான் அடி உனக்கு முத்தம் கொடுத்தேன், நீ தானடி கிடைச்சது போதும்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பினா திரும்பினா போறேன்னு விட வேண்டியதானடி. எப்படி உதடு உதடு மோதிக்கும், மோதிக்கிட்டு எப்படி கிஸ் பண்ற அளவுக்கு போவேன்? அதுவும் ஸ்ட்ராங்கா.
உன் மேல பேலன்ஸ் இல்லாம விழ வந்ததுல அப்படி ஸ்ட்ராங்கா பட்டுருச்சுடா. தெரியாம பண்ணிட்டேன், விட்டுடா.
முடியாது. என் கற்பு போச்சு தெரியுமா? என் கற்பு போச்சு. நான் இப்போ என்ன பண்ணுவேன்? எங்கள் அம்மா கிட்ட எப்படி பேசுவேன்? என் குடும்பத்துக்கிட்ட எப்படி பேசுவேன்? நான் நல்ல பையன் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படி நான் கெட்ட பையனா மாறி நிற்கிறேனே, இதுக்கப்புறம் இந்த சமுதாயத்தை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுவேன்?
ம் சமுதாயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுவியா? என்னடா பெரிய ரேப் ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்க? இங்க எங்க இருந்தவன் நாளை காணோம்.
ஏய் இங்க பாருடி, இங்க பாருடி. நீ கொடுத்த ஒத்த கிசுக்கே இந்த சமுதாயத்தை எப்படி நான் ஃபேஸ் பண்றது, என் ஃபேமிலி எப்படி ஃபேஸ் பண்றதுன்னு நானே முழிச்சிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து ரேப்பு கிப்புன்னு பேசுறேன். எங்க அம்மா அப்பவே சொல்லுவாங்க, யாருக்கிட்டையும் சிரிச்சு சிரிச்சு பேசாத சாமி, உன்னை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு. எங்க அம்மா சொன்னது அப்ப புரியல, இன்னைக்கு தான் எனக்கு புரியுது. என்ன மிஸ்யூஸ் பண்ணிட்டல.
மிஸ்யூஸ் பண்ணிட்டானா?
ஆமா மிஸ்யூஸ் தான் பண்ணிட்டேன். நான் உன்னை லவ் பண்றேன்ற ஒரே காரணத்தை அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு என்ன இப்படிலாம் பண்ணிட்டல. நான் எப்படி எல்லாரும் மூஞ்சிலையும் முழிப்பேன்?
டேய் டேய் மானத்தை வாங்காதடா, வெளியில போய் சொன்னா வெக்க கேடுடா, யார்ட்டையும் சொல்லாதடா ப்ளீஸ்டா.
எனக்கு தெரியாது, எனக்கு இதுக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும். இந்த ரூம்ல யார் இருக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு ஒரு ஆம்பளை பையன் எதுக்கும் வந்துட்டு போறேன். அப்படி இருக்கும்போது இந்த ரூம்ல யார் இருக்க மாட்டாங்க, இந்த பையன் போயிருக்கான், நம்ம இப்படிலாம் பண்ணலாம்னு நினைச்சு தானே நீ என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்த சொல்லு. அதனால தானே ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். எல்லாம் போச்சு சொல்லு. ஆளே இல்லை இந்த ரூமுக்குள்ள, நீ ஏன் வந்த? அதுவும் என்ன ஃபாலோ பண்ணிட்டு எதுக்கு வந்த? அது இவ்வளோ க்ளோஸ்அப்ல ஏன் வந்து நிக்கணும் சொல்லு. தள்ளி போடி. இப்போ எதுக்கிட்டி திருப்பி கிட்ட வரேன்? நீ கிட்ட வந்துட்டு அதுக்கப்புறம் வாய் மோதிக்கிச்சு மூக்கு மோதிக்கிச்சுன்னுவ. போடி.
கார்த்தி கார்த்தி கம்முனுருடா, கத்தாத. ஆபீஸ்ல பஞ்சாயத்து ஆயிட போது எல்லாரும் என்னடா நினைப்பாங்க?
அதைத்தான் நானும் சொல்கிறேன். ஆஃபீஸில் இருக்கிற எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இந்த பையன் எல்லாருக்கிட்டையும் சிரிச்சு சிரிச்சு பேசுனதுனால தான் அதை இந்த பொண்ணு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இப்படிலாம் பண்ணிடுச்சு, பாவம் அந்த பையன் அப்படின்னு என் மேலே அனுதாபம் காட்டுவாங்களா, இல்லை என்ன தப்பா நினைப்பாங்களா?
ம், என்னடா இப்படிலாம் பேசுற?
ஆமா பின்ன ஒரு பையன் நல்லா சிரிச்சு பேசுறான்றதுக்காக அவனை இப்படிலாம் யூஸ் பண்ணிட்டேன். நான் இப்போ என்ன பண்ணுவேன்? ஐயோ, நான் இனிமேல் எல்லாரும் மூஞ்சில எப்படி முழிப்பேன்? இப்படி ஒரு தப்பான பையன் ஆகிட்டானே. இதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை நான் எப்படி பார்ப்பேன்? என் ஃபேமிலியை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுவேன்? என் கற்பு போச்சு.
கார்த்தி கார்த்தி ப்ளீஸ்டா ப்ளீஸ்டா, உன் பவிக்காக உன் பவிக்காக நான் யாருக்கிட்டையும் இங்கே நடந்ததை சொல்லாதடா.
என் பவிக்காகவா? என் பவி என் பவின்னு நான் இருந்ததுனால தானே என்ன இப்படி பண்ணிட்டா என் பவி. இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் சொல்றதுக்கு முன்னாடி இப்படிலாம் பண்ணா நான் ஒரு கெட்ட பையன் தானே?
டேய் டேய் அப்படிலாம் இல்லடா, இது ஒரு ஆக்சிடென்ட், புரியுதா? இது ஒரு ஆக்சிடென்ட், தெரியாம நடந்தது. உனக்கு தெரியாது, எனக்கும் தெரியாது. உன் மேலேயும் தப்பு இல்லை, என் மேலேயும் தப்பு இல்லை, புரியுதா? இது இப்படியே விட்டுறலாம்டா.
முடியாது முடியாது. எப்படி மறக்க முடியும்? ஒரு முத்தம், முழுசா ஒரு முத்தம், அது எப்படி சத்தமே இல்லாம மறைக்க முடியும்?
டேய் கார்த்தி
முடியாது, கையெடு, நான் போறேன். என் மனசே சரியில்லை, நான் என்ன பண்ணுவேன் இப்ப? ஐயோ, ஒரு பையனா இருந்துக்கிட்டு இப்படி கற்பை இழந்துட்டு நிக்கிறேனே.
இதோ பாரு, ஒரு அளவுக்கு தான் பொறுமை சொல்லிட்டேன். இந்த மாதிரி பேசிக்கிட்டே மூஞ்ச வச்சுக்கிட்டே போய் யார்ட்டையாவது ஓளர்னா அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்கேன். இந்த பவியை நீ வேற மாதிரி பார்ப்பேன்.
ஐயோயோ மிரட்டுறாமா இவ, ஏதோ நல்ல பொண்ணு நினைச்சுக்கிட்டு நான் லவ் பண்ணா கடைசியில நீ இப்படிலாம் பேசுற. அப்ப வேணும்னு தானே கிஸ் பண்ண?
ஆமாண்டா, வேணும்னே தான் பண்ணேன். இப்போ என்னன்றதுக்கு?
ஐயோ வேணும்னே பண்ணலாமே, அப்ப நீ என்ன மிஸ்யூஸ் பண்ணியா?
போய மூடுறான் தயவு செஞ்சு. மிஸ்யூஸு, ரேப்பு, கருப்பு போயிடுச்சு, இதெல்லாம் கேட்டால் எனக்கு தலையும் சுத்துதுடா கார்த்தி. ப்ளீஸ்டா கார்த்தி, வாயை மூடிக்கிட்டு அமைதியாக போய் உட்காந்து வேலையை பாருன்னு. வெளியில் போய் நான் வேற கவிதாவை உட்கார வச்சுட்டு வந்தேன்டா. இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு வேற அவள் ஏதாவது டவுட் ஆவா, அதனால அமைதியாக போய் உட்காரு சாமி.
முடியாது.
டேய் அவ்வளோதான் பார்த்துக்க, ஒழுங்கா போ, இல்லைன்னா நீ கத்துறதுக்கு முன்னாடி நான் கத்தி நீ தான் இதெல்லாம் பண்ணேன்னு சொல்லிடுவேன்.
ஐயோ சாமி, எப்படிலாம் பேசுறான். நான் போறேன்ப்பா, இன்னும் அஞ்சு நிமிஷம் இங்க இருந்தோம் எதுக்குமே உத்தரவாதம் கிடையாது. ஐயோ ஆள விடுமா.
ஓ பைத்தியக்காரன் வெளியில போய் என்ன உளர உளர போனாலும் தெரியலையே. இவன் மொழி வேற சரியில்லை, ஜாலியாவே இருப்பான். திடீர்னு இப்பெல்லாம் மொழியை வச்சிருந்தா ஆஃபீஸே கேள்வி கேட்குமே. இன்னைக்கு பூரா இவனை எப்படி ஹேண்டில் பண்ண போறோம்? ஹலோ
யா சொல்லுங்க லெக்கா, என்ன நீங்களே கால் பண்ணியிருக்கீங்க?
டாக்டர், எனக்கு என்னன்னு தெரியல, மைண்டு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்குது, ஒரு மாதிரி ஹாப்பியாகவும் இருக்குது. பட் இதுக்கு மிடில் தான் நான் இருக்கேன். ஏன் இப்படி ஹாப்பியாகவும் இருக்குது ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்குன்னு தெரியல. டாக்டர், நான் ஏதோ ஒரு ஞாபகத்தில் கால் பண்ணிட்டேன். Are you free now?
ஒரு எமர்ஜென்சி கேஸ் இப்போ தான் முடிச்சுட்டு வந்தேன். So now I am free. Okay பேசலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. Stress and happy, so middle ஸ்டேஜில் இருக்கேன்னு சொல்கிறீங்க.
ஸ்ட்ரெஸ்ன்றது வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு விஷயம் நீங்கள் மைண்டில் வச்சுட்ருக்கீங்க இல்லைங்களா? ஸோ எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்க மாட்டீங்க, நீங்கள் வேறு, ஸோ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க வேறு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு லாங் டைம் ஜேர்னியாக ஸ்ட்ரெஸ் உங்கள் கூட ஃபாலோ ப்ளே தான் இருக்குது. கரெக்ட்? அதாவது இந்த ஞாபகம், அதாவது நீங்கள் மைண்டில் நினைக்கிறீங்க இல்லைங்களா? ஸோ அப்படி நினைக்கிற தாட் தான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக போகுது. பட் நீங்கள் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களையும் உங்களையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறது பார்ஷுவாலிட்டி.
பார்ஷுவாலிட்டி ஸோ கரெக்ட் தானே? ஸோ நானும் எனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் ஒன்றும் கிடையாதுல்ல. ஸோ நான் வேறு மாதிரி கேரக்டர், நான் வேறு லெவலில் இருக்கேன். ஆப்போசிட்டில் இருக்கிற எல்லாருமே என்னோட லெவல் கிடையாதுல்ல.
உங்களோட லெவல் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பணத்தை வச்சு மட்டுமே முடிவு பண்ணிகிட்டு இருக்கீங்க. கரெக்ட்? ஓகே, நான் டூ இயர்ஸாக உங்களை ஃபாலோப்பில் எடுத்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நான் அப்சர்வ் பண்ண விஷயம், நீங்கள் இதை எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி நான் சொல்லி தான் ஆகணும். நீங்கள் பணன்ற ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள பார்த்துட்ருக்கீங்க. பட் அவங்களோட கேரக்டர் என்னன்றதை இது வரைக்கும் நீங்கள் ஜட்ஜ் பண்ணல.
பட் பணம் தானே எல்லாத்தையுமே டிசைட் பண்ணுது. உங்கள்கிட்ட நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். பணன்ற ஒரு விஷயந்தான் என் அப்பாவோட உயிரை கூட எடுத்துச்சு.
உங்கள் அப்பா உயிர் எடுத்தது நீங்கள் சொல்கிற படி பார்த்தா பணம் கிடையாது, நம்பிக்கை துரோகம். ஸோ நம்பிக்கை துரோகத்தில் பணம் நடுவில் வந்து மாட்டிக்கிச்சு. ஓகேவா? உங்கள் அப்பா நம்பி பிஸ்னஸ் பண்ணாங்க, அந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் உங்கள் அப்பாவை ஏமாற்றிட்டாங்க. ஓகேவா? அந்த ஃபீலிங்ஸ் தாங்க முடியாமல் உங்கள் அப்பா சூசைட் ட்ரை பண்ணி இறந்து போயிட்டாங்க. உங்கள் அப்பா இறந்து போனதில் சுயநலமும் இருக்குல்ல, நான் இந்த உலகத்தை விட்டு தப்பிச்சா போதும், நான் தப்பிச்சு போகிறேன், ஸோ என்ன டிபெண்ட் பண்ணியிருக்கிறேன், என் பொண்ணும் என்னோட ஒய்ஃபும் எனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இந்த இடத்துல பணம் எங்கேயுமே மிங்கிள் ஆகலை இலக்கியா. ஸோ உங்களோட அதாவது என்ன சொல்கிறது, பேக்கப்பில் உங்கள் அப்பாவை காப்பாற்றுறதுக்கு தேவையான பணம் உங்கள் மாமா ஃபேமிலியில் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. ஸோ உங்கள் சைட்மே நீங்கள் ரெடி பண்ணியிருப்பீங்க, உங்கள் அப்பாவை காப்பாற்றிருந்துருக்கலாம். ஓகேவா? பட் உங்கள் அப்பா நான் வாழ பிடிக்கலன்னு முடிவெடுத்து அப்படி ஒரு சுச்சுவேஷனில் மாட்டினதுனால மட்டும்தான் அவரை அப்போ காப்பாற்ற முடியாமல் போயிருக்கு. பட் அவர் சாக போகிற அந்த சூழ்நிலையிலையும் உங்களை கைட் பண்ண விதம் தப்பு. பணத்துக்காக மட்டும்தான் இந்த உலகத்தில் எல்லாரும் வாழறாங்க, பணத்தை நம்பி மட்டும்தான் வாழறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ கூட உங்களையும் உங்கள் அம்மாவையும் இந்த உலகத்தில் தனியாக தவிக்க விட்டுட்டு போகிறோமேன்ற நினப்பு இல்லாமல் உங்கள் அப்பா சுயநலமாக தான் இறந்து போயிருக்காரு. உங்கள் அப்பா நம்பினதை நான் தப்புன்னு சொல்லலை. ஸோ பார்ட்னர்ஸ் மேலே நம்பிக்கை வச்சுருந்தாரு. பட் பிஸ்னஸில் நம்பிக்கைன்றதை தாண்டி டேலண்ட்டும் முக்கியம். நம்ம ஒருத்தவங்களை நம்பி இவ்வளோ விஷயம் பண்ணலாம், இவ்வளோ விஷயம் பண்ணக்கூடாது, இவ்வளோ நம்பலாம், இவ்வளோ நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அந்த லிமிட்டை தாண்டி போனோம் அப்படின்னா பிஸ்னஸில் ஏமாற்றம் வரும் தான். அந்த ஏமாற்றம் தான் உங்கள் அப்பா உயிர் போகிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. இப்போ உங்கள் மாமா ரோஹித்தும் பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஸோ உங்கள் அப்பா பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ நீயுமே இப்போ பிஸ்னஸ்குள்ளே தான் இருக்க. ஸோ உங்களோட வே ஆஃப் மெத்தட் வேற இல்லை. ஸோ நீங்கள் யாருக்கிட்டையாவது ஏமாந்துருக்கீங்களா? உங்களை யாராவது ஏமாத்திருக்காங்களா? ஸோ உங்களோட லிமிட் என்னன்னு தெரிஞ்சுட்டு ஸோ அந்த மெத்தடில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸ் ஜெயிச்சுட்டு இருக்கு.
எங்கள் அப்பா எல்லாரையும் நம்பினார்ல.
<laughs> இலக்கியா, பிஸ்னஸில் நம்பிக்கைன்றதை தாண்டி டேலண்ட் முக்கியம் நான் சொல்லிட்டேன். ஸோ ஒரு பர்சனை இந்த அளவுக்கு தான் நம்பலான்றதை அவர் யோசிச்சு பண்ணியிருந்திருக்கணும். ஸோ யோசிக்காமல் பண்ணதுனால தான் அந்த ஏமாற்றம், ஏமாற்றத்தினால தான் நம்பிக்கை துரோகம், நம்பிக்கை துரோகத்தால தான் உங்கள் அப்பாவோட டெத்.
இலக்கியா, ஸோ இன்னொரு விஷயம் நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, அது எந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக பட்டுச்சு, எந்த அளவுக்கு தப்பாக பட்டுச்சு, இல்லை என்னை எழுத்து பேச வேணாம் அப்படின்றதுனால நீங்கள் இப்போ சைலண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல. பட் நான் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. பிஸ்னஸ் பண்ணவங்க, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், இவங்களாம் தேர்ட் பர்சன். ஓகே, ஸோ அவங்க தேர்ட் பர்சன். ஸோ ஒரு தேர்ட் பர்சன் ஏமாற்றிட்டாங்க. நம்ம லைஃப்பில் நம்மளுக்கு திறமை இல்லாததுனால ஏமாந்துட்டோம். ஸோ அதை அவர் மைண்ட் செட் பண்ணாமல் இந்த உலகத்தில் நம்பிக்கை துரோகம், பணத்துக்கு ஆசைப்பட்டு என்ன இப்படி ஆக்கிட்டாங்க அப்படின்னு அடுத்தவங்க மேலே பழிய போட்டு சூசைட் பண்ணிக்கிட்டாரு உங்கள் அப்பா. நான் தப்பு சொல்லலை, அவர் பேசுனது எல்லாமே கரெக்ட். பட் பேசிட்டு நான் அவங்க முன்னாடி எழுந்து நிற்பேன். எனக்கு வந்து will power இருக்குது, என்ன நம்பி என் ஒய்ஃப் இருக்காங்க, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, அவங்களுக்காக நான் வாழணும்னு ஆசைப்பட்டு உங்கள் அப்பா இந்த வேர்ல்டை டேர்ன் பண்ணி பார்த்துருந்தார் அப்படின்னா அவர் கிரேட். பட் அதை ஒரு பர்சன் கூட யோசிக்காம என்னை ஏமாற்றிட்டாங்க, என்னை ஏமாற்றிட்டாங்க, ஸோ நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, பணத்துக்காக நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு சூசைட் அட்டன் பண்ணிட்டாரு. ஸோ அப்படி என்ன சொல்கிறது, டெத் ஆகிற டைமில் கூட நீ பார்த்து இருமா, அம்மாவை பார்த்துக்கோ, ஸோ நீ தைரியமாக இருக்கணும், அப்பாவுக்கு அந்த தைரியம் இல்லை அப்படின்னு மட்டும் சொல்லாமல் இந்த உலக சுயநலமானது உன்னை சுற்றி இருக்கிறவங்களாம் சுயநலவாதிங்க, ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பணம் இருந்தால் மட்டும்தான் மதிப்பாங்க, பணத்தை சம்பாரிச்சுக்கோ, அது மட்டும்தான் உன்னை ஒரு பெரிய லெவலில் கூப்பிட்டு போய் வைக்கும் அப்படின்னு உனக்கு தப்பாக கைட் பண்ணிட்டு போயிட்டாரு. பட் அவர் சொன்னதில் தப்பு இல்லை, அது உன் மைண்டில் பெருசாக பதிஞ்சிருக்காது. பட் அவர் சொன்ன டைம் கரெக்ட். அவர் இறந்து போகிற அந்த டைமில் சொன்னதுனால தான் உன் மைண்டில் அது போய் ஆழமாக பதிஞ்சிருச்சு இலக்கியா, புரியுதா? அதுக்கப்புறம் நீ எல்லாரையும் அதே கண்ணோட்டத்தோட பார்த்துட்ருக்க. அதனால தான் எல்லாரோட கேரக்டரும் உன் கண்ணு முன்னாடி பிளைண்டாக தெரியுது. உன் கண்ணு முன்னாடி இருக்கிறவங்களோட பாசம் உனக்கு புரியல இலக்கியா. ஸோ அவங்களுக்கு பின்னாடி பேக்கப்பில் என்ன இருக்குது, ஸோ அவங்களுக்கு எவ்வளோ மணி இருக்குது, ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம அவங்கக்கிட்ட பேசணும், இல்லைனா பேசக்கூடாது. ஸோ எனக்கு பாசம் தேவையில்ல, பணம் மட்டும் போதும், நான் எப்படி கெத்தாக வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ உன்னை சுற்றி இருக்கிற எல்லா சந்தோஷத்தையும் மிஸ் பண்ணிகிட்ருக்க. உலகத்தில் பணன்றதை தாண்டி நிறைய விஷயம் இருக்குது இலக்கியா. உன் கண்ணு முன்னாடி இருக்கலாம், உன்னை சுற்றி நிறைய விஷயம் இருக்கலாம், குட்டி குட்டி சந்தோஷம், குட்டி குட்டி பாசம், இது எல்லாமே இருக்குது. சொல்லப்போனால் நீ உங்கள் அப்பா பேசிட்டு போன அந்த வார்த்தையிலேருந்து கிட்டத்தட்ட அந்த டேலேருந்து ஸ்டில் now இன்னைக்கு வரைக்கும் உங்கள் அம்மாவோட பாசத்தை கூட மிஸ் பண்ணிகிட்ருக்க. ஏன்னா உங்கள் அப்பா சொல்லிட்டு போன விஷயத்த உங்கள் அம்மாவுக்கு பிரித்து பார்க்குற வயசு, இதில் நல்லது இது கெட்டது இதுன்னு சொல்லிட்டு அவங்க பேலன்ஸ் பண்ணி அதுலேருந்து நல்லதை மட்டும் எடுத்துகிட்டு கெட்டதை விட்டுட்டாங்க. பட் உன் வயசு அப்படி கிடையாது, உனக்கு அப்படியே மைண்டில் பதிஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் நீ இப்படி வளர்ந்து நிற்கிறேன். பர்சனலி நான் உன்னை கைட் பண்ண வரைக்கும், நீ பேசின வரைக்கும் உன் கேரக்டர் குட். பட் அந்த கேரக்டர் வெளியில் வரல. என்கிட்ட பேசும்போது நான் அந்த கேரக்டரை உணர்றேன். Ilakkiya, are you there in line?
Yes doctor.
நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணீங்க. ஸோ உங்களை சுற்றி நடக்கிற விஷயம் உங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்னா எல்லாரும் ஏன் ஏற்றுக்கிறாங்க, அதில் என்ன ரீசன் இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். இல்லை யோசிக்க முடியல, நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன், எனக்கு இப்போதைக்கு இந்த ஸ்ட்ரெஸ் மைண்ட்லேருந்து போனால் மட்டும்தான் நான் இதை பற்றிலாம் திங்க் பண்ண முடியும் அப்படின்ற நிலமையில இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்கக்கிட்ட பேசுங்க. இல்லை கத்தி அழ முடியுமா அழுதுடுங்க. ஸோ ரிலாக்ஸாக எது பண்ணால் நம்ம ஸ்ட்ரெஸ் போகுன்றதை யோசிச்சு பண்ணுங்கள். You think and thought and make a decision is good. Okay.
Okay doctor.
இந்த பாவ மனசைய உசுப்பேத்துற.
கனவா கலையா எதில் வீழ்த்துற திமிரா அழகா.
என்ன இலக்கியா கால் பண்ணுறா? சொல்லடி செல்லக்குட்டி, என்ன மாமா ஞாபகம் வந்துருச்சா?
ஏய், இந்த மாதிரி பேசுறத நிறுத்தின. மாமா ஞாபகம் வரல, மண்ணாங்கட்டி ஞாபகம் வரல. யார்கிட்ட ஆஃபீஸ் லீவ் போட்ட நீ இன்னைக்கு?
ப்ராப்பராக ஒரு டிஎல் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ அப்படி இருக்கும்போது நான் மீரா மேம் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்ப்பா.
மீரா என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலையே. மீரா என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை இன்னைக்கு வந்து கௌதம் லீவ் அப்படின்னு சொல்லிட்டு. ஒர்க் எவ்வளோ பெண்டிங் இருக்குது தெரியுமா? அதெல்லாம் எப்போ க்ளோஸ் பண்ணுவேன்? என்ன ஒரு ஃப்ரெண்டோட கம்பெனின்றதுனால வந்து சும்மாவே சம்பளம் வாங்கிட்டு போயிடலாம்னு நினைக்கிறியா?
நான் ஃப்ரெண்டோட கம்பெனின்னு நினச்சி வரலையே, யாழ் சிஓவாக இருக்கிற கம்பெனின்னு நினச்சிட்டு வந்தேன். நான் அப்படி தான் வந்தேன். மற்றபடி ஓபி அடிச்சு சேலரி வாங்கணும்லாம் இல்லை. உனக்காக ஒர்க்கை கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் செல்லம்.
ஒர்க்கை கற்றுக்கிட்டு இருக்கியா? அப்போ என்ன படிச்ச நீ?
ஆ அரியர் வச்சு அரியர் வச்சு படிச்சிருக்கேன். ஏதோ சொல்லிக் கொடுக்கறத வச்சு மேனேஜ் பண்ணிடுவேன். கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். உனக்காக எல்லாத்தையும் கற்றுக்கிறேன், இதை கற்றுக்க மாட்டேனா?
எனக்கு தெரியாது, ஒர்க் பெண்டிங் இருக்கு. நீ வந்து லீவை கேன்சல் பண்ணு, இமிடியேட்டாக வந்து ஒர்க்கில் ஜாயின் பண்ணு.
அது எப்படிம்மா முடியும்? நான் தான் என்னோட பர்சனல் ஒர்க்குன்னு சொல்லிட்டு லீவ் போட்டிருக்கேனே. அப்படி இருக்கும்போது எப்படி ஒர்க்கில் திரும்பி வந்து ஜாயின் பண்ண முடியும்? டைம் இல்லைம்மா எனக்கு.
அதெல்லாம் தெரியாது, ஆஃப் டே லீவ் கொடுத்தாச்சுல, ஸோ ஆஃப்டர்நூன் வந்து ஒர்க்கில் ஜாயின் பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நைட் வரைக்கும் இருந்து நீ ஒர்க் என்னவோ அதை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு போக சொல்லிட்டேன். உன் ப்ராஜெக்ட்னா ப்ராஜெக்ட் கரெக்டாக முடிக்கணும். அதுவும் நான் ஹெட்டாக இருக்கிற ப்ராஜெக்ட், எனக்கு கன்ஃபார்மாக அதை நீ முடிச்சு தந்தே தான் ஆகணும்.
<laughs> சரி okay, half day leave. Okay, half day முடிஞ்சிருச்சா? சரி, நான் ஆஃப்டர்நூன் ஆஃபீஸ்க்கு வரேன். பட் ஒரு டூ ஓ கிளாக் ஆகும். ஓகேவா?
ஓகே, பட் ஆஃப்டர்நூன் வந்து ஒர்க்கை முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உன்னோட வேலையெல்லாம் பாரு. இவர் பெரிய இவர், இவருக்கு மட்டும்தான் ஒர்க் இருக்கும், மற்றவங்களுக்குலாம் ஒர்க் இருக்காது பாரு. ஒரு எம்ப்ளாயை ஜாயின் பண்ணால் அந்த கம்பெனிக்கு சின்சியராக ஒர்க் பண்ணணும். அதை விட்டுட்டு ஓபி அடிப்பாராம், இதுக்கு நாங்கள் லீவ் தரணும் அண்ணன்.
சரிங்க மேடம், நீங்கள் லீவ் தர வேணாம், லீவை கேன்சல் பண்ணிவிடுங்க. ஆஃப்டர்நூன் கௌதம் ஒர்க்கில் ஜாயின் பண்ணுவான். மைண்ட் ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னா, ஸோ உன்னோட ஸ்ட்ரெஸ் குறையணும் அப்படின்னா, உனக்கு யார் கூட பேச விருப்பமோ அவங்க கூட பேசு. நீ யார்கிட்ட பேசினா ரிலாக்ஸ் ஆவியோ அவங்கள்ட்ட பேசுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணா எனக்கே கால் பண்ண பத்தியா? அங்கே நிற்கிறடி நீ செல்லக்குட்டி, உன்னோட ஸ்ட்ரெஸ் பஸ்டர் நானா?
ஏ தில்லாலங்கடியோ தில்லாலங்கடியோ ஏ தில்லாலங்கடியோ ஏ கட்ட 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 நாட்டு கட்ட நாட்டு கட்ட ஈ கிட்ட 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 வந்து மாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்ட.
It's the D J Suresh Kanna production.
சண்டைக்கார மயிலு இப்ப கிட்ட வந்துடுச்சு, மூடி வச்ச முயலு இப்ப முட்டை வந்துடுச்சு.
தில்லாலங்கடியோ ஏ தில்லாலங்கடியோ தில்லாலங்கடியோ ஏ தில்லாலங்கடியோ ஏ கட்ட கட்ட.